ஹே காய்ஸ், நான் கோகுல். இப்போ ரீசெண்டாக விஜய் டிவியில் நடந்த Neeya Naana லாஸ்ட் எபிசோட நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ அதில் வந்து mariselvaraj அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவர் கூடவே நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய விஷயத்தை வந்து பேசியிருந்தாங்க. உண்மையாக சீரியஸாக சொல்கிறேன். ஸோ விஜய் டிவியில் நடந்த அந்த Neeya Naana லாஸ்ட் எபிசோட போயிட்டு பாருங்க. கண்டிப்பாக ஒரு பயங்கரமான ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எமோஷன் கலந்த அந்த வலிகள், பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அந்த இடத்துல வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து தேவைப்படும். ஸோ கண்டிப்பா போய் பாருங்க. அதே சமயத்துல கண்டிப்பா இந்த வீடியோல வந்து ஒரு சில இளைஞர்களை வந்து நான் திட்ட போறேன். அது வந்து உங்ககிட்ட ஓப்பனா நான் முன்னாடியே சொல்லிடுறேன். முதல்ல mariselvaraj அவர்கள் வந்து அந்த Neeya Naana ஷோல வந்து என்ன பேசியிருந்தாரு அப்படின்றத உங்ககிட்ட நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதாவது mariselvaraj அவர்கள் வந்து welcome பண்ணப்பட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஷோல வந்து ஒரு அவர் நாற்காலியில உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு வாழைத்தாரை கூட்டு வந்து எடுத்துட்டு வந்து அவர் பக்கத்துல வச்சு கோபிநாத் அவர்கள் வந்து கேட்கிறாரு, இந்த வாழைத்தாரை பிடிச்சுக்கிட்டு நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லும்போது mariselvaraj அவர்கள் வந்து சொல்றாங்க. ஸோ அவர் பின்னாடி வந்து இப்படி ஒரு கதை இருக்குன்றதை வந்து கண்டிப்பா Neeya Naana ஷோ பார்த்த பிறகுதான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. அவர் சொல்றாரு, எனக்கு வந்து ஒரு எட்டு பத்து வயசு இருக்கும்போது எங்க அம்மா நான்லாம் போயிட்டு தான் வாழைத்தோப்புல அந்த வாழைத்தாறு இருக்கு பாத்தீங்களா, அந்த கொலை, அந்த வாழைத்தாரை வந்து வெட்டி அந்த தோப்புல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் அந்த மாதிரி தூரத்தை கடந்து ஒரு ஆலமரத்துக்குள்ள ஒரு லாரி நிற்குமா, அந்த லாரியில கொண்டு போயிட்டு அந்த வாழைத்தாரை கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அங்கிருந்து அது வந்து வெளிநாடுகளுக்கு, அதாவது வெளியூர்களுக்கு வந்து அந்த வாழைத்தார் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆகும். ஸோ ஆக்சுவலா அந்த வாழைத்தாரை வந்து எடுத்துக்கிட்டு அந்த போகக்கூடிய அந்த பாதை வந்து சர்வ சாதாரணமாக இருக்காதுங்க. ஸோ அவர் சொல்றாரு, அப்படியே ஒரு பக்கம் சகதி, அதுக்கப்புறம் முள்காட்டை கடக்கணும், அதுக்கப்புறம் போகக்கூடிய இடங்கள் வந்து அந்த அளவுக்கு சரி இருக்காது. அது வாழை தார் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்து வளைவா ஒரு இது இருக்கும், அதுக்கு அந்த காம்பே வளைவா தான் இருக்கும். ஸோ அதை வந்து எடுத்துக்கிட்டு தூக்கிட்டு போகும்போது அந்த வளைவா இருக்கக்கூடிய அந்த பகுதி போயிட்டு எங்கன்னா ஒரு இடத்துல மாட்டிக்கிச்சுன்னா அப்படியே விழுந்துட்டாங்கன்னா கழுத்து உடைவதற்கான சாத்தியக்கூறுகள் கூட இருக்கு. நிறைய இடத்துல நான் விழுந்திருக்கேன், அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன்ட்டு. ஸோ அதை வந்து ஒண்ணு ஒண்ணா அவர் சொன்னாருங்க. ஸோ அவர் வந்து இன்ட்ரெஸ்டா ஒண்ணு சொன்னாரு. அதாவது எங்க அம்மா வந்து ரெண்டு வாழைத்தாரை தூக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு என்னை வந்து இடுப்புல வச்சுக்கிட்டு தூக்கிட்டு நடப்பாங்க. அப்ப நான் நினைப்பேன், அம்மாவுக்கு நம்ம ஏன் கஷ்டம் கொடுக்கணும், நம்ம வந்து இந்த வாழைத்தாரை தூக்குவோன்ட்டு அவர் வந்து தூக்குவாராம். சின்ன வயசுலயே தூக்கி இருந்திருக்காரு அவரு, அந்த பத்து அந்த போன்ற வயதுல இருந்து தூக்கி இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல அந்த வாழைத்தாரை தூக்கி தூக்கி அவருக்கு வந்து செம்மையா டென்ஷன் ஆயிட்டு இருக்காரு. ஸோ எப்படியாச்சும் இந்த ஊரை விட்டு ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் ஊரை விட்டு ஓடி சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னைக்கு வந்து இந்த வாழைத்தாருடைய கஷ்டம் நம்மளுக்கு வந்து விட்டு போச்சுடா சாமி அப்படின்ட்டு இங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டரா இருக்காருங்க. ஸோ அவர் பின்னாடி எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சுமை இருந்திருக்கு பாத்தீங்களா. ஸோ நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சோம், இன்னமும் குறைகளை வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். ஆனா உண்மையாவே இந்த கஷ்டத்தை கடந்து இந்த லட்சியத்தை அடையிறாங்க பாத்தீங்களா, அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய கதையெல்லாம் உண்மையாவே வேற லெவலுங்க. அதே சமயத்துல அந்த Neeya Naana ஷோல இன்னொரு பையன் வந்து பேசியிருந்தான். ஸோ அதுதாங்க இன்னும் பயங்கர ரணமாக இருந்தது. அந்த பையன் வந்து சிக்ஸ்த்து படிக்கிறதுல இருந்து அந்த வாழைத்தாரை வந்து தூக்கிட்டு இருக்கானா, அவனுக்கு வந்து பத்து ரூபாய் என்னதான் அவனுக்கு வந்து அந்த சம்பளமாக தரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த குழந்தை வந்து ரெண்டு வாழைத்தாரை தூக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு அந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஸோ அதை வந்து பேசுற விதத்துல அந்த பையன் சொல்றான், நான் அதை வந்து பாக்குறேன். ஸோ அவனோட இன்னசென்ட்டான ஸ்பீச் என்னுடைய கண்ணை வந்து கலங்க வைக்குதுங்க. அந்த அளவுக்கு பயங்கர இன்னசென்ட்டா பேசினான் அந்த பையன். இருக்கிற உண்மைகளை வந்து சூப்பரா சொன்னான் அந்த பையன். உண்மையாவே அந்த எமோஷன் இருக்கு பாத்தீங்களா, பயங்கரமா உணர்ந்த அந்த வீடியோக்களை வந்து பார்க்கும்போது அந்த பையன் கிட்ட கோபிநாத் அவர்கள் வந்து சொல்றாங்க, நீ பெரியவனான பிறகு என்ன ஆக போறேன்ட்டு. நான் பெரியவனான பிறகு நான் வந்து விஓ ஆக போறேன். ஏன் விஓ ஆக போறேன்ற மாதிரி ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும்போது, எங்க அப்பா வந்து இறந்து போயிட்டாரு. அவங்க அப்பாவுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து காசு கொடுப்பாங்க இல்லையா, அந்த காசை வாங்குறதுக்கு விஓ ஆஃபீஸ் வந்து போயிருப்பான் வேணுமோ. ஸோ அந்த பையனை வந்து அலக்கழிச்சிருக்காங்க வேணுமோ. ஸோ அதனால அந்த பையன் வந்து அதெல்லாமே அந்த ஷோல அப்படியே சொல்றான். ஸோ என்னை பயங்கரமா அலக்கழிச்சிட்டாங்க, நான் பெரியவன் ஆகிட்டு விஓ ஆக போறேன், விஓ ஆகி போயிட்டு நான் யாரையும் வெயிட் பண்ண வைக்க போறது இல்லை, சரு சருன்னு சைன் போட்டு அனுப்ப போறேன்ட்டு இந்த குழந்தை பேசியிருக்குங்க. இது கேட்கும்போது எவ்வளவு ரணமா இருக்கு தெரியுமா, நம்ம சொசைட்டில என்ன நடந்துகிட்டு இருக்கு ஒரு சிலரால அப்படிங்கிற அந்த கேள்வி என்னால இந்த இடத்துல வந்து கேட்க முடியுது. ஸோ அந்த குழந்தையோட முகத்தை பார்க்கும்போது உண்மையாவே கண்ணீர் வழியுது கண்ணுல இருந்து. ஸோ இன்னொரு பையன் கூட வாழைத்தார தூக்கக்கூடிய அந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஸோ அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, இவனுக்கு ஏதாச்சும் ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா அந்த பையன் வந்து எதுவுமே வாங்க மாட்டான். ஸ்டில் இப்போ வரைக்கும் அந்த ஷோல கூட அந்த பையனை வந்து கேட்கறாங்க, ஏன் எதுவும் வாங்க மாட்டேன்னா, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பழகிட்டேன், அதனால எனக்கு எதுவும் எங்க அம்மா கிட்ட இருந்தோ யார்கிட்ட இருந்தோ எனக்கு வாங்க பிடிக்கல, எனக்கு வாங்க வரல அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது பாத்தீங்களா, இதை கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா, இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட போயிட்டு எனக்கு ஒன்றரை லட்ச ரூபாயில ஒரு ஐபோன் வாங்கி கொடுத்தாதான் காலேஜோ ஸ்கூலுக்கு போவேன், எனக்கு மிகப்பெரிய ஒரு பைக் வேணும், எனக்கு வந்து அந்த மாதிரியான ட்ரெஸ் வேணும்ட்டு நிறைய குழந்தைகள் இங்க வந்து டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. That is அது ரொம்ப அத்தியாவசியமா அவங்களுக்கு. ஸோ எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கு, அந்த ஆசைகள் வந்து நிறைவேற்றப்பட வேண்டும் தான். பட் அது வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒரு ஆசையா கேள்விக்குறி தானே. பட் இந்த பையன் பாத்தீங்களா, எதுவுமே தேவையில்லை, என்னோட சொந்த உழைப்பு போதும், ஸோ உங்களுக்கு நான் சம்பாரிச்சு கொடுக்குறேன், எனக்கு எதுவுமே தேவையில்ல. அவங்க கண் கலங்குறாங்க அந்த ஷோல. ஸோ அவருக்கு சம்மந்தப்பட்டவங்க கண் கல கலங்குறாங்க பயங்கரமா. இப்போ கூட வாங்கலைன்னா நான் என்ன பண்றது அப்படின்ட்டு கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சொல்லுங்க நண்பர்களே, இப்போ நான் சொன்னதுல உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு டென் பர்சன்டேஜ் ஆஃப் விஷயம் தான் உங்களுக்கு வந்து கடத்திருக்கும் என்கிட்ட இருந்து என்னுடைய வார்த்தைகள் மூலமாக. உண்மையா சொல்றேன், அந்த எபிசோட போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு அப்போ தோணும் உண்மையாவே எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த வெங்காயம் அறுத்து கண்ணுல தண்ணி வந்ததுக்கெல்லாம் இந்த அளவுக்கு எக்ஸாஜரேட் பண்ணி ஃபீல் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்ட்டு அப்பதான் ஒரு சிலருக்கு வந்து தோணுன்ட்டு எனக்கு தோணுது நண்பர்களே. உண்மையே இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து சில கேவலமான வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது வீட்டுல போயிட்டு ரொம்ப டிமாண்ட் வைக்கிறது, எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபாயில ஃபோன் வேணும், எனக்கு வந்து அப்படியே பெரிய பைக் வேணும் மூணு லட்ச ரூபாயில, அந்த மாதிரின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லி யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க வீட்டுல. ஸோ அந்த மாதிரி என்ன யங்ஸ்டர்ஸ் தயவு செஞ்சு அந்த குழந்தைகள் பேசியிருக்கக்கூடிய அந்த வீடியோ போயிட்டு பாருங்க. எங்க போட்டுக்கிறதுக்கு மொத்தம் மூணு ட்ரெஸ் தாங்க இருக்கு. அதுல ஒரு ஷோ அந்த பையனுக்கு, நான் இப்ப பேசுனேன் அந்த பையனுக்கு, அதுக்கு மேல எனக்கு வேணாம், எனக்கு கஷ்டம் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த பையன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ தயவு செஞ்சு யங்ஸ்டர்ஸ் தயவு செஞ்சு அதை போயிட்டு பாருங்க. கண்டிப்பா வாழ்க்கையில வந்து நம்ம படுறதுதான் கஷ்டம்ன்ட்டு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. அதை தாண்டி இன்னமும் நிறைய கஷ்டங்கள் நிறைய பேர் பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ கடைசியா நம்ம எடுத்து எடுத்துக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், நான் ஏன் இவ்வளவு கத்துறேன், என்னடா இவ்வளோ பேசுறேன் உங்களுக்காகன்ட்டு நீங்க என்ன பாத்தீங்கன்னா, நான் இன்னமும் சொல்ல வரல. என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில அதிகமான கஷ்டங்கள் பட்டாதான் பெரிய இடத்துக்கு வந்து போக முடியும். சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட எனக்கு கஷ்டமா இருக்கக்கூடாதுன்ட்டு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதோடைய விளைவே பெருசா இருக்கும். கஷ்டங்கள் இருக்கும், கஷ்டப்படுங்க. அடுத்தவங்களுக்கு பாரமா இருக்காம நம்ம வேலையை நம்ம செய்வோம். ஸோ நம்மளுக்கு எது அத்தியாவசியமோ அதை கண்டிப்பா வாங்குவோம், எது அத்தியாவசியம் இல்லையோ அதை வந்து விட்டுருவோம். ஸோ அதை சொல்லி இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னோட கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா தேவை, அதை வந்து பதிவு பண்ணிட்டு போங்க. நான் வந்து உங்களை அடுத்த வீடியோல பார்க்குறேன். பாய் நண்பர்களே.